அத்தியாயம் ஐம்பது. பிரியாவின் ரியாக்ஷன் புரிந்தாலும் ஓ. அதுக்கு இப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கா. நான் நீ என் மேல இருக்க கோபத்துல ஊடல்ல அட்டெண்ட் செய்யலைன்னு நினைச்சேன் என ஈஸியாகவே பதில் சொன்னான் விக்கிராந்த். பச். சரி சரி அலுத்துக்காதடா. வர சண்டே ஈவ்னிங் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. என்னோட ஃப்ரெண்டோட வெட்டிங் ரிசப்ஷன். உன்னையும் அழைச்சிட்டு வர சொல்லி இருக்கான். நானும் சரின்னு. நிறுத்துங்க. எனக்காக முடிவு சொல்ல நீங்க யாரு? நான் ஏன் உங்க கூட வரணும்? உங்க ஃப்ரெண்ட் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. என்னால வர முடியாது என பொரிந்து தள்ளினாள் பிரியா. இவனை உனக்கு நல்லா தெரியும் பிரியா. அன்னைக்கு காஞ்சிபுரம் போனப்போ நம்ம கூட வந்திருந்தானே சரவணன் அவனே தான். அவனோட வைஃப் ப்ரோஃபைல் தான் உன் கிட்ட அன்னைக்கு நான் கொடுத்தது. சரவணன் மட்டும் இல்ல ஜானு கூட உன் கிட்ட பேசணுமாம். உன்னை கட்டாயம் வர சொன்னா. ப்ளீஸ் விக்கிராந்த் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. இப்படி ஃபங்க்ஷனுக்கு போய் எல்லாம் எனக்கு பழக்கமும் இல்லை. பழக்கம் இல்லைன்னா என்ன? பழகிக்க வேண்டியது தான். நமக்கு கல்யாணம் ஆன பிறகு நிறைய வீட்டில விருந்துக்கு கூப்பிடுவாங்க பார்ட்டி ஃபங்க்ஷன்னு சொல்வாங்க போகாமல் இருக்க முடியுமா? இப்போவும் சரி அப்போவும் சரி நான் உன் பக்கத்திலேயே இருப்பேன். நம்ம கல்யாணம் நடக்க. ப்ளீஸ் பிரியா நெகட்டிவா எதையாவது சொல்லி என் ஹார்ட்டை பிரேக் செய்யாதே. பிரியா மெளனமாக இருந்தாள். சண்டே ஈவ்னிங் ஆறு மணிக்கு ரிசெப்ஷன். நாம ஒரு அஞ்சு மணி போல கிளம்புவோம். சரவணன் ஜானு ரெண்டு பேருமே எனக்கு நல்ல ஃபிரெண்ட்ஸ். நம்ம கல்யாண பேச்சு தெரிஞ்சதாலே உன்னோடவும் பேச பிரியப்படுறாங்க. பிரியா இப்போதும் ஒன்றும் சொல்லவில்லை. எல்லாத்தையும் உன் மேல இம்போஸ் செய்ய எனக்கு இஷ்டம் கிடையாது பிரியா. என் ஃப்ரெண்ட்ஸ் மீட் செஞ்சா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் பெருசாகும். நாமளும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க சான்ஸ் கிடைக்கும்னு தான் சொல்றேன். உனக்கு பிடிக்கலைனா சும்மா பேருக்கு தலையை காட்டிட்டு வந்திருவோம். பச். கம் ஆன் பிரியா. ஆஸ்டிரிச் போல தலையை மண்ணுல மறைச்சிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன்னு நினைக்காதே. You have to face it. தேவையில்லாம பேசாதீங்க. நான் ஒன்னும் தப்பிக்க எல்லாம் நினைக்கலை. ஓகே. அப்போ சண்டே ஈவ்னிங் அஞ்சு மணிக்கு மீட் செய்வோம். நான் உன் வீட்டுக்கு வரேன். அங்கே இருந்து நாம ஒன்னா போகலாம். தேவையில்லை. நீங்க அட்ரஸ் கொடுங்க நான் நேரா ஃபங்க்ஷன் நடக்குற இடத்துக்கே வரேன். அதெல்லாம் நல்லா இருக்காதுடா. சாரி எனக்கு பைக்குல டிராவல் செய்து பழக்கமில்லை. இதையாவது புரிஞ்சுக்கோங்களேன் ப்ளீஸ். பிரியா இந்த அளவிற்கு சம்மதித்ததே பெரிய விஷயம் என்பது தெரிந்ததால் தொடர்ந்து விவாதம் செய்து கொண்டிருக்காமல் சரி. அட்ரஸ் டெக்ஸ்ட் செய்றேன் என்றான் Vikrant. Thanks. Welcome darling. I am always at your service. என்னை. இரு இரு. திட்டாதே. கால் கட் செய்யும் போது ஏன் கோபமா பேசி என் மூடை ஸ்பாயில் செய்யணும். நான் கட் செய்து வச்ச பிறகு அந்த மொபைலை பார்த்து கன்னாபின்னான்னு திட்டி தீர்த்துக்கோ. குட் நைட் செல்லம். அப்படி அழைக்காதே என்று சொல்ல தோன்றியதை சொல்லி அவனின் மனதை வருத்த வேண்டாம் என்ற முடிவோடு குட் நைட் என்ற பிரியா தொடர்ந்து சின்ன தயக்கத்தின் பின் சாப்பிட்டீங்களா என்றாள்.
விக்கிராந்த் உடனே பதில் சொல்லவில்லை. சில வினாடிகள் அமைதியாக இருந்தவன் சாப்பிட்டாச்சுடா. வேலை இருந்தாலும் கூட அதெல்லாம் டைமுக்கு நடக்கும். நான் சாப்பிடலைனாலும் ஜான்வி விட மாட்டா. ஃபுட் கோர்ட்ல இருந்து ஏதாவது வாங்கிட்டு வந்து தருவா. அவ கிட்ட அம்மா ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் கொடுத்திருக்காங்க என்றான். ஓ அப்போ சரி. ஓகே பிரியா தூக்கம் கண்ணை சொக்குது. சண்டே மீட் செய்வோம். பை. மம். பை. விக்கிராந்த் காலை கட் செய்துவிட்டதற்கான அறிகுறியாக கீங் கீங் என்ற ஓசை கேட்டாலும் உடனே செல்போனை கீழே வைக்காமல் காதோரத்தில் வைத்த படி நின்றிருந்த பிரியா ஒரு சில வினாடிகளுக்கு பின்பே மனமே இல்லாமல் போனை கீழே வைத்தாள். திங்கள் கோர்ட்டில் வர இருக்கும் கேஸிற்காக கேஸ் ஃபைலை தயார் செய்து கொண்டிருந்த சாதனா பிரியாவை ஆச்சரியமாக பார்த்தாள். அப்போதென்று இல்லை, கடந்த சில நிமிடங்களாகவே பிரியாவை கவனித்துக் கொண்டு தான் இருந்தாள். பிரியாவின் மொபைல் தான் விடாமல் ஓசை எழுப்பி சாதனாவின் கவனத்தை திசை திருப்பி அந்த பக்கம் பார்க்க வைத்துக் கொண்டிருந்ததே. ஒவ்வொரு முறையும் மெசேஜ் வந்த சத்தம் கேட்டு முகம் மலர்வதும் அதை படிப்பதும் தொடர்ந்து வரும் அழைப்புகளை எடுக்காமல் ஆனாலும் ரசித்து பார்ப்பதும். பிரியா காதலிக்கிறாளா? அட. நம் அல்லிராணிக்கு ஏற்ற அர்ஜுனன் வந்தாகிவிட்டதா? சரிதான் என யோசித்த சாதனாவின் இதழ்களில் தானாக ஒரு புன்னகை உதயமானது. ஞாயிறு காலை அழகாக விடிந்தது. காலையில் இருந்தே பிரியா பரபரப்பாக இருந்தாள். முன் தினம் முதலே சரவணனின் ரிசப்ஷனுக்கு எந்த சேலையில் செல்வது என்று அவளுக்கு குழப்பமாக இருந்தது. கிராண்டாக செல்வது அவளுக்கு பிடிக்காது. அதற்காக விக்கிராந்துடன் செல்லும் போது அழுது வடிந்து போகவும் அவளுக்கு விருப்பமில்லை. ஆடம்பரமாகவும் இல்லாமல் விக்கிராந்திற்காக அவள் தனியாக ஒப்பனை செய்து கொண்டது போலவும் இல்லாமல் ஆனால் கண்களுக்கு இதமாக அதுவும் விக்கிராந்திற்கு பிடித்தது போல் ஒரு சேலையை தேர்வு செய்ய இயலாமல் அவள் குழம்பிப் போயிருந்தாள். சிம்பிளான சேலை என்பது தெளிவாகி விட்டதால் விக்கிராந்திற்கு பிடித்த நிறம் என்ன என்பதை யூகிக்க முயன்றாள். சட்டென்று முன்பு விக்கிராந்தின் வீட்டில் தங்கியிருந்தபோது நடந்த நிகழ்ச்சி அவளின் நினைவில் வந்தது. கோவிலுக்கு செல்ல என்று காலையிலே எழுந்து தலைக்கு குளித்து விட்டு பால் பாக்கெட்டை வாங்கிக் கொண்டு திரும்பிய போது அவளையே ஏதோ அதிசயப் பொருளை பார்ப்பதைப் போல் பார்த்துக் கொண்டு நின்றிருந்தான் விக்கிராந்த். இதயம் தடுமாறி வாய்க்கே வந்துவிட்டது போன்று மனதில் ஏற்பட்ட திகைப்பை மறைத்துக் கொண்டு அவனிடம் அவள் சகஜமாக பேசியதும் நினைவில் வந்தது. அன்று எந்த சேலை கட்டியிருந்தாள்? கண்களால் தேடியவளின் பார்வையில் தட்டுப்பட்டது அந்த இளம் சிவப்பில் வெண்ணிற பூக்கள் நிறைந்த சேலை. அதை புன்னகையுடன் கையில் எடுத்துக்கொண்டாள் பிரியா.